திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே உள்ள விராலிப்பட்டி பகுதியில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி பேசினார். மேலும் இக்கூட்டத்தின் போது திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், மகளிரணி தலைவி அழகு ஆகியோரின் பரிந்துரையின் பேரில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் விராலிப்பட்டி பகுதி தலைவராக பிரபு அவர்களை மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி நியமனம் செய்தார். புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பிரபுவுக்கு விவசாயிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், மகளிரணி மாவட்ட தலைவி அழகு உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு. சரிங்க.
இருக்கு பாதி பல்லு இல்ல.
நாங்கள் அப்துல் கலாம் இயக்கத்திலிருந்து ஆறு பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். எத்தனை வழக்கு? ஆறு பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். இப்ப இந்த வழக்கு சேர்க்கிறேன். என்ன வழக்கு சேர்க்கிறேன்னா, அது வேளாண்மை துறையும் ஹார்டிகல்ச்சர் வேளாண்மை துறைக்கு அரசாங்கத்திலிருந்து பரிசோதனை செய்வதற்கு தனியார் சோதனை கூட இருக்கு. ஆனா ஹார்டிகல்ச்சருக்கு இல்ல. ஹார்டிகல்ச்சர் என்ன செய்யறாங்க? பிரைவேட் இருந்தா என்ன செய்யறாங்க? வாங்குறாங்க. அவன் கொடுக்கறதா விலை, அவன் கொடுக்கறதா சீடு. நான் இதை எதிர்த்து கேட்டேன்னா நான் கெட்டவன். நான் யாரு? கெட்டவன். ஹார்டிகல்ச்சர்ல எல்லாருக்கும் அஞ்சு பொருள் கொடுக்க சொல்லுவாங்க, மம்பட்டி தட்டு. இதுல வர அதிகாரிகள் என்ன செய்யறது? திருடுறது. ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் என்ன செய்யுது? கொடுக்குறது. ஆனால் இந்த அப்துல் கலாம் இயக்கம் என்ன செய்யுதுன்னா, தோட்டக்கலைத்துறை வேளாண்மை துறையில என்ன வந்திருக்கு, எத்தனை பொருள் கொடுக்க சொல்லியிருக்காங்க, என்ன விதையை கொடுக்க சொல்லியிருக்காங்க, இந்த விதை ஒழுங்கா முளைக்கலைன்னா, நான் இன்னைக்கு அன்னைக்கு திண்டுக்கல் தோட்டக்கலைத்துறை கேட்டேன், அந்த ஏரி ஏரி மேடம் கேட்டேன், மேடம் இது பரிசோதிக்கப்பட்ட விதை தானா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஆமா சார் பரிசோதிக்கப்பட்ட விதை தான் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் நான் கோர்ட்ல பார்த்து கேட்டுக்கிறேன், கோர்ட்ல பார்த்து கேட்டுக்கிறேன். எல்லா விவசாயிகளும் ஐயா நாங்க இந்த தோட்டக்கலைத்துறை வாங்குறோம், முளைக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதனால் தம்பி தம்பி உங்களுக்கு சொல்றேன், தோட்டக்கலைத்துறைக்கும் வேளாண் துறைக்கும் ஒரு பொதுநல வழக்கு போட போறேன். என்ன வழக்கு? நீங்கள் அரசு அரசு கூடங்கள்ல பரிசோதித்து கொடுக்க வேண்டும். அப்படி பரிசோதித்து சீர் வச்சு கொடுத்தாலும் அதுக்கு நஷ்டமானால் நஷ்டீடு கொடுக்க வேண்டும் அரசாங்கம் அப்படி என்று ஒரு வழக்கு என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். இது நாள் வரைய நஷ்டீடு அடைஞ்சா அந்தந்த அதிகாரிகள் தட்டி கழிச்சு ஓட்ட பாக்குறாங்க.
நம்ம எதுக்கு நஷ்டஈடு கொடுக்குறாங்க? மழை வந்து சாஞ்சா, தண்ணி உள்ள இருந்தா, கரும்பு சாஞ்சிருந்தா, வாழை மரம் சாஞ்சிருந்தா நஷ்டஈடு கொடுக்குறாங்க. நம்ம இன்னொரு தவறு செய்யறோம். இன்னொரு தவறு என்ன செய்யறது தெரியுமா? நம்ம விவசாயம் போடும்போது இந்த தோட்டக்கலை துறையும் வேளாண்மை துறையும் இன்சூரன்ஸ் போடுங்கன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு ஏக்கருக்கு ஐநூறு ரூபாய் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.